அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் தமிழரசுங்க. தமிழரசு.
தமிழரசன். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் வந்து திருப்பத்தூர்லேருந்து வரேன்.
திருப்பத்தூர்லேருந்து வரீங்களா? எத்தனை எந்த தடவை இங்கே வந்திருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
நான் ஒரு 6-7 தடவைக்கு மேலே வந்திருக்கேன்.
சரி
ஆமாம், என்னோடய ஃபஸ்ட்டு என்னோடய வீட்டு பிரச்சனைகளுக்காக வந்திருக்கேன்.
சரி.
அதோட வந்துட்டு போனதுக்கப்புறம் அதோட மாற்றங்கள் எனக்கு நிறையா நடந்திருக்கு. நான் அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் எனக்கு வீட்டில் எதுவும் சரியில்லைனாலும் மற்ற பிரச்சனைகளுக்காக ஏதாவது ஒன்றாலும் இங்கே தான் வருவேன்.
ம்
நம்பிக்கையாக வருவேன். அதே மாதிரி எனக்கு ஐயா சரி பண்ணி கொடுப்பாங்க.
ம்
எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும் சொல்லி நான் கூப்பிட்டு வருவேன். என்னால் வர முடியாட்டியும் நான் அவங்களுக்கு சொல்லி டோக்கன் போட்டு வர சொல்லுவேன். வந்து பார்த்துட்டு நிறையா பேருக்கு சரியாயிருக்கு.
இது வரைக்கும் எத்தனை பேர்த்த அனுப்பிச்சி விட்ருக்கீங்க இங்கே வரைக்கும்?
நான் ஒரு 5 பேர் அனுப்பிச்சிருக்கேன்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? சரி, நல்லா இருக்குன்னு சொன்னா.
குழந்தை பாக்கியமும் வந்து அக்கா, என் கூட பிறந்த அக்காவுக்கு கூட்டி வந்திருக்கேன்.
ம் ம்
அவங்களுக்கும் நடந்திருக்கு நல்லபடியாக. மற்றவங்களுக்காகவும் கூப்பிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை, குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை, அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் என்னால் முடிஞ்சாலும் தெரிஞ்ச அளவுக்கு கூட்டியாந்துருக்கேன்.
ம் ம் இல்லை, இது வரைக்கும் நடந்திருக்கு, நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதுவும் சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், நல்லபடியாக சொல்லியிருக்காங்க, நம்பிக்கையாகவும் இருக்காங்க.
ம்
இப்போ முதற்கொண்டு எதுவும் அங்கே போகணுன்னாலும் வர்றதா இருந்தாலும் வருவாங்க. அவங்களோட விருப்பம் வந்து இங்கே வந்து நம்பிக்கையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
எனக்கு தெரிஞ்ச வரையும் நம்பிக்கையாக இருக்குன்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி ஜனவரி 28, 2025 இன்றைக்கி வந்திருக்கீங்க.
ஆமாம்
அது சாமியை பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம்
சாமியை பார்க்க வரும்போது சாமிக்கு தட்டு தாம்பூலம் எல்லாமே கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆமாம்.
பத்திரிக்கைலாம் கொடுத்துருக்கீங்களே, அது என்ன மாதிரி பத்திரிக்கை இதுக்காக கொடுத்துருக்கீங்க?
அது என்னோட கல்யாண வாழ்க்கை பிரச்சனைக்கு வந்து பிரச்சனையாக இருந்துச்சு.
சரி
அது சரியான பாதையில் அமைச்சு கொடுத்து எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. வர ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கல்யாணம்.
சரி.
அதனால ஐயா நான் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்.
அவர் அருள்வாக்கு சொன்ன திசையில தான் பொண்ணு கிடச்சிச்சா? இந்த மாதிரி கிடச்சிச்சு?
அவர் சொன்ன திசையில தான் கிடைச்சிது.
கிடச்சிச்சு. அது நல்லபடியாக சுமூகம் முடிஞ்சிச்சு.
ஆமாம், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன்.
அது என்னைக்கு? ம்
வேற எங்கேயும் யாரும் இப்போ வெளியிலலாம் காசு போனால் நிறையா பேர் 5000 10,000 கூட நிறையா பேர் கேட்குறா. நான் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கேன்.
ம்
அது நிறையா அந்தளவுக்கு பலிதம் இல்லை. காசு போனால் மட்டும்தான் ஃபஸ்ட்டு நிறையா பேர் முக்கியங்கிற மாதிரி நிறைய இடத்துல வாக்கு சொல்கிறாங்க.
ம்
நான் நேரில் போய் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே வந்துட்டு அதுக்கு வேலையே இல்லை. இங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்பிக்கை தான். ஐயா மேலே உள்ள நம்பிக்கை இருந்தால் மட்டுமே போதும். அது எப்பவும் எந்த ஒரு சூழ்நிலையும் போனாலும் அவர் கைவிட மாட்டார்.
இங்கே எவ்வளோ காணிக்கை வாங்கினாங்க?
இங்கே வந்து 101 ரூபா காணிக்க மட்டும்தான்.
அது மட்டும் தான் வாங்கியிருந்தாங்க.
ஆமாம், அது போக குறி பார்க்குறதா இருந்த குறி பார்க்க காணிக்க எலுமிச்சம்பழம் அந்த சுருட்டு அது ஒரு 50 ரூபாய்க்குள்ள வரும்.
சரி. ம் ம்
அது நம்ம விருப்பப்பட்டால் நம்ம இங்கேயும் கொடுப்பாங்க.
ம்
வேணா வாங்கிக்கலாம், நம்ம வரதாலும் நம்ம வாங்கிட்டு வந்துக்கலாம்.
சரி.
அவ்வளோதான் இங்கே காணிக்க, வேற எதுவும் இல்லை.
இப்போ என்றைக்கு உங்களுக்கு கல்யாணம் இது பண்ணியிருக்காங்க?
வர ஞாயிற்றுக்கிழமை,
வர ஞாயிற்றுக்கிழமை. தேதி
தேதி வந்து பிப்ரவரி 2
பிப்ரவரி 2, 2025 உங்களுக்கு நல்ல சுமூகமாக.
2025 கல்யாணம் முடிவாயிடுச்சு.
சரி, நன்றிங்க, நன்றி.
வணக்கம்.